வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு புத்தக திருவிழாவில் நான் வாங்கிய புத்தகங்கள் தான். ஏன்னா ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரை நடைபெறுது. நடைபெற இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம். ஸோ ஒரு இரநூறு ஸ்டால்கிட்ட இருக்குது. மொத்தமாக ஃபுல் வீலாக மூணு பார்ட்டாக நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அவசியம் பாருங்கள். பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இதே சமயத்தில் நாகப்பட்டினத்துலையும் புத்தக திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரை நடைபெறுது. ஈரோட்டில் ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரையும். ஸோ போகும்போது முக்கியமாக ஈரோடு புத்தக திருவிழா நான் போன அன்னைக்கும் கரெக்டாக மழை, ஈரோடு புத்தக திருவிழா வீடியோ எடிட் பண்ணும்போதும் மழை, இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணி இருக்கும்போதும் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதும் மழை பெய்யுது. ஸோ புத்தக திருவிழா போகிறவங்க அவசியம் கேரி பேக்கு, ரெயின் கோட்டு, குடை இதெல்லாம் கொண்டுக்கிட்டு போங்க. ரொம்ப ஏன்னா சேஃப்டியாக புத்தகங்களை கொண்டுக்கிட்டு வரணும், சேஃப்டியாக போயிட்டு வரணும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ புத்தகங்கள் பார்த்துடலாம். வழக்கம் போல் கட்டப்பைகள் தான் நமக்கு எப்போதுமே ரொம்பிடும். இந்த மாதிரி எனக்கு வாங்கினேன்றதோட நம்ம வியூவர்ஸ் கேட்டிருந்தேன், யாருக்காவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பணுமா அப்படின்னு. ஸோ டிசைன் விதவிதமாக புத்தகங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் உள்ள புத்தகங்கள் தான். ஈரோடுக்கு முன்பே வாங்கின ஒரு ரெண்டு புத்தகம் கரெக்டாக இந்த வாரத்தெல்லாம் வந்து சேர்ந்துச்சு. ஆர்டர் பண்ணினே வந்து சேர்ந்துருச்சு. அதையும் காமிச்சிட்றேன். முதல்ல திருக்குறள் கலைஞர் உரை, திராவிடியன் ஸ்டாக்ஸ் அவங்க தான் அதை வெளியிட்டிருக்காங்க. ஒரு மக்கள் பதிப்பாக நூறுரூபாய்க்கே வெளியிட்டிருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு அது முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக இப்போ தான் வந்துச்சு. ஸோ அதனால் ஈரோடு புத்தக திருவிழா புக்ஸோட சேர்த்து காமிச்சிடலாம் அப்படின்னு காட்டுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல புக்கு, எழுத்தெல்லாம் நல்லா பெரிய பெரிய எழுத்து, எழுத்தெல்லாமே வந்து நல்லா ஆக்சுவலாக வெளிச்சத்தில் வந்து ரொம்ப இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய எழுத்து, நல்லா கண்ணுக்கு நல்லா புரிகிற மாதிரி இருக்குது. நூறுரூவான்றது ரொம்ப சூப்பரான விலை தான், நல்லா குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், உள்ளத்திலிருந்தே வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சே அருணாச்சலம் அவர்கள் மொழிபெயர்த்த ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகங்கள். அது சொல்லியிருந்தேன், வேணா சொல்லுங்கள் நான் வாங்கி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு நண்பர்கள் பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சில புத்தகங்கள், ஏன்னா ஒரு சில புத்தகங்கள் ரிப்பீட்டாகவே கேட்டிருந்தாங்க. மனிதன் மனம் உடல் சூழ்நிலையின் தலைவன், இங்கிலீஷ் டைட்டில் பார்த்தோன்னா man king of mind body and circumstance, James Allen அவர்கள் எழுதியது. அடுத்ததாக eight pillars of prosperity prosperity இதுவும் ஜேம்ஸ் ஆலன் தான். எல்லாமே ஜேம்ஸ் ஆலனுடைய தொகுப்பு தான். அடுத்து த ஹெவன்லி லைஃப். அடுத்ததாக உள்ளத்திலிருந்தே வாழ்வு, இது ரிவ்யூ தான் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவுட் ஃப்ரம் the heart. அடுத்ததாக அஸ் எ மேன் திங்கத், அவருடைய ரொம்ப ஒரு முக்கியமான மாஸ்டர் பீஸ். ஸோ ஜேம்ஸ் ஆலனுடைய புத்தகங்கள் ஏன்னா வந்துட்டு நமக்கு எழுத்தாளரே இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் தர்றாரு, அதான் நான் சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி புக் எல்லாமே சின்னதாக இருக்குது. ஒரு புக்காக சொல்லாமல் ஒரு மூணு புக்காக சொன்னீங்கன்னா பார்சல் செலவு மிச்சம், அதுக்காக சொல்லியிருந்தேன். ஸோ நண்பர்கள் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வாங்கி அனுப்பி வைக்கிறேன். அடுத்து இப்போ ஈரோட்டில் வாங்கினதை பார்த்துடலாம். முதல் புத்தகம் கிடங்கு, ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் எழுதியிருக்காங்க. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க கிடங்கு. ஸோ இது கேள்விப்படாத ஒரு புத்தகம். ஸோ இப்போ தான் கேள்விப்படுறேன், புதுசாக இருக்குது. எப்படி என்ன தீம்னு தெரில. அடுத்த நண்பர் ஒருத்தர் வந்துட்டு இங்கே பாருங்கள், அணிலாடும் ஒன்றில் ஐந்து காப்பீஸ் நண்பர் சொல்லிட்டாரு. மேபி அநேகமாக யாருக்கும் கிஃப்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அணிலாடும் ஒன்றில் ரொம்ப ரசித்து எல்லாரும் கிஃப்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஐந்து காப்பி. அடுத்தது பார்த்தோன்னா விகடன் பப்ளிகேஷன்ஸ். அடுத்து இன்னொரு நண்பர், அவரும் விகடன்லேருந்து தான் நிறையா புக் சொல்லியிருக்காரு. யுரேகா கோர்ட், இது வந்து இரா நடராசன் பேர் போட்டிருக்கு. இது வேற யாரும் இல்லை, ஆயிஷா நடராஜன் தான். ஸோ அவர் அந்த ஆயிஷா புக் எழுதுறதுக்கு முன்னாடி விகடனில் இந்த கட்டுரை தொகுப்பு எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். அதனால இரா நடராசன் இருக்கு. இதுவும் சிறுவர்களுக்கான ஒரு கட்டுரை தொகுப்பு தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதை வாங்கும்போது அந்த புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அடுத்து கதைகளின் கதை, சு வெங்கடேசன் அவருடைய ஒரு புத்தகம். இது சூப்பராக இருக்கும், முன்னாடியே படிச்சிருக்கேன். அடுத்து காமக்கடல் நீந்தி, அதாவது கதை வடிவில் காமத்துப்பால், விகடன் பப்ளிகேஷன்ஸ் தான் இதுவும். அடுத்ததா நான் ஒரு ரசிகன், எம் எஸ் விஸ்வநாதன் அவர் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ விகடன் பப்ளிகேஷன். இப்போ விகடன் பப்ளிகேஷன் சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், ஈரோடு புக் ஃபேரில் வந்து ஒருத்தர் கரெக்டாக கமெண்ட்டில் கேட்டிருந்தார், எங்கே விகடன் பப்ளிகேஷன்ஸ் காணுமே அப்படின்னு. அது ஒரு மிஸ்டேக் தான். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு என்னென்ன புக்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதில் வீடியோவில் கவர் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நானுமே எடிட் பண்ணும்போது நினச்சேன், எங்கே விகடன் வரவே இல்லை, எடிட் பண்ணியிருக்கோம் என்ன விகடன் வரலையே அப்படின்னு. ஸோ நான் அந்த நேரத்தில் ஃபோட்டோ கன்வெர்ட் பண்ணேன். வீடியோக்குள்ளே ஃபோட்டோ இடத்துல வந்துட்டு விகடன் ஸ்டால் காட்ட முடியல. பட் ஈரோட்டில் விகடன் ஸ்டால் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த புத்தகம் மயக்கும் மது, இரே என்பவர்கள் எழுதியிருக்காரு. கற்பகம் புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் ஆக்சுவலாக நான் பா முக்கா முடிக்க போகிறேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேஜஸ் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் கொடுக்கும்போது டக்குன்னு நம்ம அனுப்புறதுக்கு முன்னாடி வாசிச்சிடுறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், மது போதையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பலவிதமான போதைகளை பற்றி இறையன்பு சொல்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்மளை மாதிரி புக் ரீடர்ஸும் ஒரு குத்து குத்திருக்காரு. நிறையா பேருக்கு புத்தகங்கள் வாங்குறதுல ஒரு போதை, வாங்குறத வாசித்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிடுவாங்க. வாசிக்கிற வேகத்தோட வாங்குற வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பாரு. ஸோ நம்மளை பார்த்தே சொன்ன மாதிரி இருந்துச்சு ஒரு வரி. அடுத்தது இன்னொரு இது காலச்சுவடு பதிப்பகத்துலேயும் வாங்கியிருக்கோம், வேறு இதுலேயும் வாங்கியிருக்கு. இந்த புக்கு பாருங்க, Booker Prize, the winner of English PEN Translates award, Booker வாங்கியிருக்கு. The International Booker Prize twenty twenty five winner, Heart Lamp. Heart Lamp சரியா தெரியுதான்னு தெரியல. பெங்குயின் பப்ளிகேஷன்ஸ், பானு முஸ்டாக் அவர்கள் எழுதியிருக்காங்க. கன்னடத்தில் எழுதப்பட்டது. Translated from Kannada by Deepa Bhasthi. இன்னும் தமிழுக்கு வரல, பட் வழக்கம் போல் எல்லா முக்கியமான படைப்புகளையும் தமிழுக்கு கொண்டு வரும் காலச்சுவடு பதிப்பகம். இதுக்கான காப்பிரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, விரைவில் தமிழுக்கும் வந்துடும். அடுத்தது ஜோர்பா என்ற கிரேக்கன், ஜோர்பா த கிரீக், தமிழினி பதிப்பகம்.
நீகாஸ் கசன்சாகிஸ் எழுதியிருக்காரு. இதெல்லாம் இந்த புக்கு நான் இன்னும் வாசிக்கல, நீண்ட நாளாக லிஸ்ட்டில் இருக்கு, நான் வாங்கவும் இல்லை. நண்பருக்கு வாங்கி அனுப்புகிறேன், பட் இன்னும் எனக்கு வாங்க முடியலை. அடுத்ததா தனிமையின் நூறு ஆண்டுகள், காலச்சுவடு பதிப்பகம், கேப்ரியேல் கார்சியா மார்க்கேஸ். ஸோ இந்த புத்தகங்கள்லாம் நிறையா புத்தகங்கள் நானே கேள்விப்படாத புத்தகம். இந்த மாதிரி வாங்கி அனுப்புறது மூலமாக நிறையா விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக இப்போ இன்னொரு செட்டு ஒன்று இருக்குது, சுத்தமாக கேள்வியே படாத பேர், எனக்கே நல்ல அறிமுகம் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அவருக்கெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிக்கணும், நமக்கு இதை நாலேஜ், இதை பற்றி நாலேஜ் கொடுத்ததுக்காக. சாகித்ய அகாடமியில் ஒரு நல்ல பெரிய பையும் வாங்கியாச்சு. இதில் பார்த்தோன்னா சாகித்ய அகாடமி புக்ஸ் மட்டும் இல்லை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துடைய புத்தகங்களும் இருக்குது. பார்த்தோன்னா முதல்ல உலக செம்மொழிகள், உலக செம்மொழிகள் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் தான். அடுத்ததாக இந்த பாருங்க, இந்த பேர்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை, நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். மாளவிகா கினிமித்திரம், மாளவிகா கினிமித்திரம் காளிதாச மகாகவியால் இயற்றப்பட்டது. ஸோ அவர் எழுதியிருக்காங்க, தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காங்க. காளிதாசர் எழுதியது மாளவிகா கினிமித்திரம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து அழகன் பெருமாள் கதை, இதுவும் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டது. அடுத்து ஹோமரோட ஒடிசி, இது ஹார்ட் பவுன். மீதி மூணு பேப்பர் பேக், இது ஹார்ட் பவுன். ஸோ இது போக இன்னும் ரெண்டு மூணு புக் கேட்டார், அதெல்லாம் இன்னும் வந்து சேரல, ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகம்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரையும் இந்த புத்தகம் நாலேஜே எனக்கு இல்லை. நான் கேட்டேன் எப்படி சார், அவர் அவர் சொல்ல போனால் அவர் கொடுத்த லிஸ்ட்டில் பாதி புத்தகங்கள் வந்து பதிப்பிலே இல்லை, எப்படி இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க என்ன பண்ணுறப்ப, அவர் பழைய ரீடர் போல், ரொம்ப வருஷமாக சார் நான் சின்ன பிள்ளையிலேருந்து எழுதி வச்சது, எங்கள் ஊர் லைப்ரரி போகும்போது அப்பப்போ எழுதி எழுதி வைப்பேன், அப்படி எழுதி வச்ச புத்தகங்கள் தான் அதெல்லாம். அன்னைக்கு வாங்குறதுக்கு வசதிகள் இல்லை, இவ்வளோ bookfair இல்லை, இப்போ இதெல்லாம் கிடைக்கிது, அதனால் நான் வாங்கி சேர்க்குறேன்னாரு. உண்மையிலே ரொம்ப ஒரு கிரேட் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள ஃபீல் பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய நினைக்கிறோம், எவ்வளோ வருஷங்கள் முன்னாடி எழுதி வச்சு இப்போ அடுத்து ஒரு செட்டு வரலாம் பாருங்கள், பழைய பதிப்பு தான், புது பதிப்பே வரல. இங்கே பாருங்க, அடுத்து மூணு புக்கு சாகித்ய அகாடமி, அரண்மனை, அரண்மனை அரண்மனை இது வந்துட்டு கும் வீரபத்ரப்பா எழுதியிருக்காரு, தமிழாக்கம் இறையடியான் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அந்த புக்கே புது பிரிண்டே வரல, எங்கெல்லாம் அழுக்கு இருக்குது, உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி டேமேஜ், அதாவது புக்கு டேமேஜ் கிடையாது, புக்கு எல்லாமே சூப்பர் குவாலிட்டி தான். சாகித்ய அகாடமி வந்து இப்போ தான் அந்த ரேப்பர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, புக்ஸ் எல்லாம் ரேப்பர் பண்ணி. அதுக்கு முன்னாடி அவங்களும் மெயின்டைன் பண்ணல. ஸோ அப்போ வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அழுக்கெல்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இதில் சாகித்ய அகாடமிலே ஒரு சில புக்ஸ்லாம் சொல்லியிருந்தாரு, பதிப்புலேயே இல்லை, அந்த லெவலுக்கு பழமையான தான். பட் இவ்வளோ வருடங்கள் ஒரு மனிதர் நினைவுகளை சேமித்து வைத்து எழுதி வச்சு இப்போ வாங்குறது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எனக்கு இதுதான் இந்த மாதிரி புக்ஸ் நம்ம வாங்கி கொடுக்குறதுல ஒரு பெரிய விஷயங்கள் இந்த மாதிரி விதவிதமான மனிதர்களை தெரிஞ்சுக்க முடியுது, விதவிதமான புத்தகங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மாதிரி வாங்கி அனுப்புகிற கேப்லேயே நான் ரெண்டு புத்தகங்களை படிச்சிட முடியுது. அது ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் எனக்கு. ஸோ வாங்கி அனுப்புகிற கேப்பில் ரெண்டு புத்தகங்கள் நான் வாசிச்சிட்றேன். ஏன்னா உண்மையில இந்த bookfair போய் புக்கு வாங்கி அனுப்புறது பார்த்தோன்னா இது ஒரு எக்ஸ்ட்ரா எனக்கு ஒரு two hours three hours work தான். இப்போ ஈரோட்டிலாம் நான் ஒரு ஆறு மணிக்கு முடிச்சுட்டு கிளம்பிடலாம்னு நினச்சேன். அப்புறம் அந்த புக்கு வாங்கி முடிச்சு நான் கிளம்பும்போது எட்டே முக்கால்ட்ட ஆயிடுச்சு. அது வேணா எப்போதுமே ஒரு ட்ராவல், முதல் நாள் நைட்டு முதல் நாள் காலைல ஆறு மணிக்கு கிளம்பிட்டு ஆறு ஏழு மணிக்கு கிளம்பிட்டு அடுத்த நாள் விடிய காலைல ரெண்டே முக்கால் மூணு மணி மூணு நான் வந்து தூங்க ஒரு மூன்றரை ஆயிருச்சு. ஸோ அது வந்து சொல்லலாம், மழை நேரம் வரும்போதெல்லாம் அந்த ஒரு காட்டுக்குள்ளே வரும்போது நல்ல மூங்கில் மூங்கில்ற ஆரஸ்பதி அந்த மூலிகை காட்டோட தான் வந்தேன். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பட் இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரல என்ன இது தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த மாதிரி விதவிதமான கலெக்ஷன்ஸ். இந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா கேள்விப்படாத பேர்கள், அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு நம்ம ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறது. நம்ம கஷ்டப்பட்டாலும் அங்கே இன்னும் ஒரு மூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்து புத்தகங்கள் வாங்கி கொடுத்தாலும் நமக்கு பல விஷயங்கள் புதுசாக தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதே நேரத்தில் இன்னொன்று, நம்ம சேனலுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அவசியம் ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஏன்னா எப்போதுமே ஸ்பான்சர்ஸ் பண்ணுறதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நமக்கான புத்தகங்கள் சார்ந்த தேவைகள், bookfair போய்ட்டு ட்ராவல், இதுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, சிஸ்டம் அப்டேட் பண்ணுறது இந்த மாதிரிலாம். ஸோ ஸ்பான்சர் பண்ண விரும்புகிறவங்க அவசியம் ஸ்பான்சர் பண்ணுங்கள். அடுத்ததாக முல்க்ராஜ் ஆனந்த் அவர்கள் எழுதிய விடியல் முகம், நல்ல பெரிய புக், ஹார்ட் பவுன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் அந்த கவர் கவர் பிஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஒரு கவராவது போட்டிருக்காங்க சாகித்ய அகாடமியில். இப்போ தான் அந்த கவர்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க, பிஞ்சிருச்சு இருந்தாலும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. முல்க்ராஜ் ஆனந்த் இது விடியல் முகம். அடுத்ததா நாட்டுப்புற கதை களஞ்சியம், கி ராஜநாராயணன் தலைமை தொகுப்பாளர் கி ராஜநாராயணன். தொகுப்பாளர் பார்த்தோன்னா சண்முக சுந்தரம், கழனியூரன். ஏன்னா கழனியூரனும் ராஜநாராயணனும் எழுதிய கதை ஒரு தொகுப்பு வந்துட்டு இந்த நாட்டுப்புற பாலியல் கதைகள் சார்ந்தது ஒன்று இருக்கும். நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை புக் ஃபேரில் வாங்கின வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ அது மாதிரி இது மொத்த கதை தொகுப்பு மொத்தமாக இது இதுவும் இப்போ இந்த நல்லா ரேப்பர் பண்ணுறாங்க, அதனால அழு அழுக்காகலை. ஸோ இப்போ இப்போ சாகித்ய அகாடமியில் ரேப்பர் பண்ணிடுறாங்க, அதனால் அழுக்காக மாட்டேங்குது. முன்னாடிலாம் பார்த்தோன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அவங்கள்ட்ட கம்மியாக இருந்துச்சு, இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு பயங்கரமான கலெக்ஷன், விதவிதமாக புதுமையான கலெக்ஷன், எனக்கு தெரியாத கலெக்ஷன் தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் அனுப்பி வைக்கிறதுக்குள்ளே இன்னும் ஒரு ரெண்டு புக்கையாவது படிச்சுட்டு தான் அனுப்பி வைப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப வாசிக்க டைட்டான ஷெட்யூல் தான். ஜூலை லெவலுக்கு அடுத்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வாசிக்க முடியுதான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன். புத்தகங்கள் நீங்களும் இந்த மாதிரி நிறையா சஜஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வாங்கி அனுப்பினா Contact பண்ணுங்கள். இந்த புத்தகங்கள் ஏதாவது வாசிச்சிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்ற உங்கள் வியூவை ஷேர் பண்ணிங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறையா தகவல் புத்தகங்கள் குறித்த தகவலை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.